குரல், அந்த தமிழ் குரலுக்கு சொந்தக்காரரான அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். கடந்த ஐந்தாண்டு காலத்திலே எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அவர்கள் அறுபத்தி ஒரு முறை விவாதத்திலே பங்கெடுத்து பேசியிருக்கிறார். ஆறு தனிநபர் மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார். உங்கள் கைகளில் இருக்கிற ஸ்மார்ட் போனிலே எல்லா விவரங்களும் இருக்கிறது. அண்ணன் திருமா பாராளுமன்றத்திலே என்ன பேசுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அறிந்து கொண்டதால் தான் தமிழ் சமூகம் இதோ திரண்டிருக்கிறது. சாதி மத எல்லைகளை கடந்து மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலினுடைய ஒரு படையாக இங்கே தமிழர்கள் திரண்டிருக்கிறார்கள். வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை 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 பானை. காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆதரவை பெற்ற சின்னம் பானை பானை பானை. இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை பானை பானை. டெல்லி செங்கோட்டையிலே காங்கிரஸ் கொடி பறக்க வேண்டும். சென்னை ஜார்ஜ் கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி பறக்க வேண்டும். அதற்கு சிதம்பரத்திலே பானையிலே நமது ஆதரவை இதோ அண்ணன் திருமாவளவன், தமிழ் சமூகத்தின் பாச உணர்வு. இதோ இளம்பெயல் அண்ணன் வேல்முருகனுடைய அன்பு படை திரண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்க அன்பு உறவுகள் திரண்டிருக்கிறார்கள். இதோ நமது தமிழ் உறவுகள் திரண்டிருக்கிற இந்த காலத்திலே அருமை நண்பர்களே, அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் செந்தில் அவர்களது அன்பு வழிகாட்டுதலோடு இந்த பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது தலைமையிலே இதோ அவரது கொள்கை வாரிசாக, திருச்சி வாரிசாக களத்தில் நின்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர். ஆமா, கீழே விழுந்துரு போது கீழே விழுந்துரு கொடுங்க, விட்டுருங்க விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மா விட்டுருமா விட்டுருங்கம்மா விட்டுருங்க, நீங்க விட்டுருங்க. நன்றி அம்மா, நன்றி அம்மா. அண்ணன் M R K P Kathiravan இதோ நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் தங்க ஆனந்தன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருமுட்டம் வடக்கொன்றிய செயலாளர் அண்ணன் செந்தில்குமார், அவைத் தலைவர் என் ஆர் எஸ் ராஜேந்திரன், பொருளாளர் கே குளஞ்சி, துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், வைர செல்வி, பழனிசாமி, மாவட்ட பிரதிநிதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி கருணாநிதி, அருமை தோழர் பாஸ்கர், மாவட்ட துணை செயலாளர் ரா ஞானமுத்து, ஜி ராஜேந்திரன், இந்திய தேசிய காங்கிரசினுடைய வட்டார தலைவர் கே வீரப்பன், மாவட்ட செயலாளர் கே பாஸ்கர், வட்டார துணைத் தலைவர் இளங்கோவன், இந்திய கம்யூனிஸ்ட் நீலமேகம், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த அன்பு இளவல் M D P Balamurugan, T V T T V Tamilselvan, Anandaraj, Vijayakumar, Manikannan, Vijayakumar, Anandaraj, விவசாய அணி கனகசபை, திராவிட விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய கழக செயலாளர் வீரமணி, அன்பு தம்பி ஒன்றிய பொருளாளர் கருணா, ரஜினிகாந்த், துணை சுந்தர், சாமிதுரை, அன்பு தம்பி சாமிதுரை, இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாசரை, செந்தில் பழனிசாமி, பூவராகவன், ஆசை தம்பி உள்ளிட்ட தமிழ் உறவுகள் இதோ இங்கே நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறார்கள். தம்பி பின்னாடி நிற்கிறாங்க, சகோதரிகள் நிற்கிறாங்க பாருங்க, இடையூறு இல்லாம இல்லையா? உணர்ச்சி வயப்படுறதுக்கு எல்லை கோடு தாண்டு. நன்றி, நன்றி, நன்றி. ஓங்கி சொல்லுங்க, உரத்து சொல்லுங்க, நமது சின்னம், நமது சின்னம் தளபதி மு க ஸ்டாலினுடைய சின்னம், நமது சின்னம் இளம் தலைவர் ராகுலுடைய சின்னம், அண்ணன் திருமாவுடைய சின்னம், இளம் புயல் வேல்முருகனுடைய சின்னம், நமது சின்னம் அண்ணன் வைகோவுடைய சின்னம், நமது சின்னம் சமத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், எம் ஆர் கே பி கதிரவனுடைய சின்னம், இளம் தலைவர் ராகுலுடைய சின்னம், அன்பு தலைவர் என் வி என் வி எஸ் உடைய சின்னம்.
காவனூர் வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் கண்ணாபுரம்
ஐயோ பின்னாடி போலாமா? ஓகேவா?
திருமுட்டம் வடக்கு ஒன்றியத்தின் ஒன்றிய கழக செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் ஞானமுத்து அவர்களே,
போயிடும் அவங்களுக்கு தான். எனக்கு ஓகேப்பா. உங்களை விட நம்மளுக்கு பா ஒன்பது கேமரா இருக்கு.
அவைத்தலைவர் என் ஆர் எஸ் ராஜேந்திரன் அவர்களே, பொருளாளர் கொளஞ்சி அவர்களே, துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், வைரச்செல்வி, பழனிசாமி ஆகிய தோழர்களே, மாவட்ட பிரதிநிதி கருணாநிதி, பாஸ்கர், ராஜேந்திரன் ஆகிய தோழர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வட்டார தலைவர் வீரப்பன், மாவட்ட செயலாளர் பாஸ்கர், வட்டார துணை செயலாளர் இளங்கோவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நீலமேகம் ஆகிய தோழர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் ஆனந்தராஜ் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் விஜயகுமார் அவர்களே, ஒன்றிய தலைவர் மணிகண்டன் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் விஜயகுமார் அவர்களே, கவுன்சிலர் வஜந்தராஜ் அவர்களே மற்றும் கனகசாமி அவர்களே, காவனூர் கிளைக்கழக செயலாளர் கே கருணாநிதி அவர்களே, ஆர் வைத்திய வைத்தி அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, பழங்குடி கிளைக்கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களே, பொன்னிவளவன் அவர்களே, செல்வராஜ், கண்ணையன், கொடுமனூர் கிளை செயலாளர் சிகாமணி அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே மற்றும் கிளைக்கழக பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் வீரமணி, கருணா, ரஜினிகாந்த், துரை, சுந்தர், சாமிதுரை, செந்தில், பழனிசாமி, பூவராகன், ஆசை தம்பி ஆகிய தோழர்களே மற்றும் இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அன்பான வரவேற்பிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி.
ஒரு லட்சம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். கால் வலிக்குதா சாமி? இது குத்துது. என்னது? ஆ
இந்த தேர்தல் நாட்டையும் மக்களையும் காப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு அறப்போர். அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த வியூகம் வெற்றி பெறுவதற்காக மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தருமபுரியிலே அவருக்கு கூடுதல் பொறுப்பு என்கிற நிலையிலே அங்கே பிரச்சாரத்தில் இருக்கிறார். அவருக்கு பதிலாக மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவல் கதிரவன் அவர்கள் இங்கே நம்மோடு வந்திருக்கிறார். ஆகவே நாம் இந்த தேர்தலில் அண்ணன் வகுத்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற அனைத்து வகையிலும் உழைக்க வேண்டும். பிஜேபி அரசை அப்புறப்படுத்த வேண்டும். ஓபிசி மக்களுக்கு எதிரான அரசுதான் மோடி அரசு. அதை அப்புறப்படுத்துவதற்கான பெருமுயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, நன்றி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த பகுதியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள் ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். இந்த போர் என்பது நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜக கட்சிக்கும் நடக்கின்ற போர். இதுல எல்லா விதமான எதிர்ப்பையும் உண்டாக்குவான். நாம தான் எச்சரிக்கையா இருக்கணும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. பல தம்பு வந்து இருக்கு, ஜாக்கிரதையா இரு. நன்றி, வணக்கம்.
நம்முடைய புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் துரைக்கு சரவணன் அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார். தம்பி வெளியிலிருந்து வந்திருக்கிற தம்பி அப்படி கிளம்பி தம்பி கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்க. அண்ணன் அண்ணன் சரவணன் வந்துட்டாங்க.
நின்று வேடிக்கை பார்த்து போட்டோ எடுத்துட்டு.
நமது சின்னம், நமது சின்னம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் எம் ஆர் கே உடைய சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், இளம்புயல் வேங்கையினுடைய சின்னம், நமது சின்னம். புலி எல்லாம் அப்படியே மேல கை வச்சிட வேண்டியதா? Super super. நன்றியம்மா. அண்ணா, தமிழக வாழ்வுரிமை கட்சி சும்மாவா? சும்மா. அருமை அருமை அருமை. அதிருது ரூம். அருமை அருமை அருமை. ஆ, தம்பி வந்து உங்க உடம்ப பாத்துக்கணுன்றாங்க. சரி சரி, சூப்பர். அன்பா வாங்க, அமைதி வாங்க. தமிழர்களுடைய ஒற்றுமையை பாதுகாக்கிற சின்னம் பானை, பானை, பானை. சமூக நீதியின் சின்னம் பானை. சாமி கும்பிடுற மாதிரி உங்களுடைய நண்பர்கிட்ட போய் சாமி கும்பிடுங்க. நாட்டை காப்பாற்றுவதற்காக வாக்களியுங்கள் சொல்லுங்க. போராடுறோம். இன்னைக்கு இந்த போராட்டம் நமக்குள்ளார நடக்கிற போராட்டம். நமக்குள்ளார இருக்கிற அந்த குறுகிய எண்ணங்களை போராடி நம்ம வெளிப்பட்டு தேசிய உணர்வோட தேசத்தை பாதுகாக்கணுங்கிற உணர்வோட பானை சின்னத்திற்கு ஆதரவளிக்கிறோம். அதுதான் தளபதி மு க ஸ்டாலினுடைய அன்பு ஆசை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் நாற்பது தொகுதியிலும் நான் நிக்கிறேன்னு சொன்னாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அடையாளம் கண்ட சின்னம் பானை, பானை, பானை.